சென்னை சேத்துப்பட்டு ஏரியில் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்ட பொழுதுபோக்கு தூண்டில் மீன்பிடிப்பு மற்றும் பசுமை பூங்காவை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கி வைத்துள்ள நிலையில் இதுவரை பல்லாயிரக்கணக்கானோர் இந்த பசுமை பூங்காவை கண்டு ரசித்து மகிழ்வுற்றனர். சென்னை மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த பசுமை பூங்கா வார இறுதி நாட்களில் குடும்பத்துடன் செல்லும் பொழுதுபோக்கு தலமாக மாறியுள்ளது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
நிலத்தடி நீர்மட்டத்தினை செறிவூட்டும் விதமாக ஏரிகள் மற்றும் இதர நீர்நிலைகளை புனரமைத்திட முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக சென்னையின் மத்திய பகுதியான சேத்துப்பட்டில் பதினாறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள மீன்வளத்துறைக்கு சொந்தமான ஏரியினை புனரமைத்து பொழுதுபோக்கு தூண்டில் மீன்பிடிப்பு மற்றும் பசுமை பூங்கா அமைக்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்திருந்தார். அதன்படி சேத்துப்பட்டு ஏரியில் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பொழுதுபோக்கு தூண்டில் மீன்பிடிப்பு மற்றும் பசுமை பூங்காவினை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திறந்து வைத்தார். இந்த பசுமை பூங்காவில் மக்கள் தங்கள் உடல் நலத்தை பேணவும் ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில் செலவிடவும் அமைக்கப்பட்டுள்ள தூண்டில் மீன்பிடிப்பு, படகு சவாரி, ஊடக மையம், சிறுவர்கள் விளையாட்டு பூங்கா, மகரந்த பூங்கா ஆகியவை இங்கு வரும் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்து வருகிறது.
இங்கே நான் ஃபேமிலியோட பசங்களோட இந்த சேட்பேட் போட்டிங்க்கு வந்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப க்ளீனாக இருக்குது. பார்க்கிங்கும் சிட்டிக்கும் நடுவில், வீட்டும் வீட்டுக்கும் பக்கத்தில், பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல என்விரான்மெண்ட், நல்ல க்ரீனாக இருக்குது, நல்ல காத்தோட்டமாகவும் இருக்குது. Very good, thank you.
குழந்தையோட இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப இயற்கை இயற்கை நிரம்பிய சூழ்நிலையாக இருக்குது. அதுவும் இந்த சென்னைக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு போட்டிங் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறது ரேர் தான். இது வந்த உடனே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருந்தது. செஞ்சு கொடுத்த தமிழக சிஎம்க்கு நன்றி.
பசுமை பூங்காவிற்கு குழந்தைகளுடன் வரும் பார்வையாளர்களுக்கு மிக குறைந்த நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. தவிர படகு சவாரி செய்து மகிழவும் தூண்டில் மீன்பிடித்து மகிழவும் தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும். சிறுவர் சிறுமிகள் உள்ளிட்ட மாணாக்கர்களை மகிழ்ச்சிப்படுத்தும் வகையில் இப்பூங்கா வளாகத்தில் அமைந்துள்ள த்ரீ டி அரங்கில் கார்ட்டூன் படங்களும் திரையிடப்படுகின்றன. இதனால் மாணவ மாணவிகள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
நாங்கள் இங்கே சேத்பட் ஈகோ பார்க் வந்திருக்கோம். இங்கே நிறைய இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது. எல்லாம் ஃபேமிலியாக வந்திருக்கோம். இங்கே போட்டிங் மட்டும் இல்லை, பார்க்கு, ஃபிஷிங் ஏரியாவும் இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா கம்மி தான், பட் ஆனால் நிறைய இருக்குது இங்கே. ஆக்சுவலாக போட்டிங்கும் நிறைய நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. சிட்டிக்கு சென்டராக இருக்கிறதால எல்லாருமே ஈஸியாக வர மாதிரி இருக்குது, அடிக்கடி வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ குழந்தைங்கள்லாம் நல்லா விளையாடுற மாதிரி ஒரு நல்ல ஸ்பாட் இது.
நல்லா என்ஜாய் பண்ணோம்.
படகு சவாரிக்கு செல்லும் குடும்பத்தினருக்கு பாதுகாப்பு கவசங்கள் வழங்கப்பட்டு உதவியாளர் ஒருவரும் உடன் பயணிக்கிறார். பரபரப்பு நிறைந்த வாகன போக்குவரத்து நெரிசல்களுக்கு மத்தியில் பரந்த ஏரியில் பார்வையாளர்களுக்காக படகு இயக்குவது சிறந்த அனுபவமாக உள்ளது என்று உதவியாளர் தெரிவிக்கிறார்.
மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சில்ட்ரன்ஸ் பார்க் பக்கத்தில் இருக்குது, போட்டிங் இருக்குது, ஃபிஷ் சர்வீஸ் இருக்குது, த்ரீ டி இருக்குது. இது எல்லாமே ஜாலி பண்ணுறது தான். குழந்தைங்களுக்கு எல்லாமே என்டர்டைன்மெண்ட் போகணுன்னா சண்டே இங்கே வரலாம் சார். பசுமை பூங்காவுக்கு அம்மா கொடுத்தது ரொம்ப நன்றி.
வார இறுதி நாட்களிலும் பள்ளி விடுமுறை தினங்களிலும் கடற்கரை, சினிமா என வழக்கமான பொழுதுபோக்கு குழந்தைகளை அழைத்துச் செல்வதற்கு பதிலாக சேத்துப்பட்டு ஏரியில் அமைக்கப்பட்டுள்ள பொழுதுபோக்கு பூங்காவிற்கு சென்று படகு சவாரி செய்வதன் மூலம் பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் புதுமையான அனுபவம் கிடைக்கும் என்பதில் ஐயம் ஏதுமில்லை. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்திலுடன் அபினேஷ்.